Hello friends, welcome to SAMAYAL SUPER. Mushroomgravy எப்படி செய்தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி டேஸ்ட்டில் செய்தே இருக்க மாட்டீங்க. ஒரு முறை செய்து பாருங்கள், அந்த சுவையை மறக்கவே மாட்டீங்க. அதுவும் இப்போ புரட்டாசி இல்லைங்களா, இது போல் செய்து கொடுத்தீங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாயில் ஒரு 6லேருந்து 7 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு cooking ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு 4 துண்டு அளவுக்கு பட்டை, ஒரு 4-5 லவங்கம், ரெண்டே ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இப்போ இதை எண்ணெயில் சேர்த்துட்டு பொரிச்சிக்கலாம். பாருங்கள், நெக்ஸ்ட்டு வந்து பச்சை மிளகாய் ஒன்று பொடியாக கட் பண்ணதை சேர்த்துட்டு, அடுத்ததாக சின்ன வெங்காயம் ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணது சேர்த்துருக்கேன். அடுத்ததாக பெரிய வெங்காயம் ஒரு 3 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் திருவிட்டு கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். அதனால் எண்ணெய் இன்னும் கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு சுருளை வதங்கி வரணும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதுக்குள்ளே தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நான் பொடியாக தான் நறுக்கி வச்சுருக்கேன் சாப்பரில். பாருங்கள், இந்த மாதிரி 2 தக்காளி நறுக்கி வச்சுருந்தேங்க, போதும். தக்காளி வந்து அதிகமாக சேர்க்க தேவையில்லை. 2 நல்லா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, 2 தக்காளி சேர்த்துட்டு நல்லா அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்ந்து இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் இதுக்குள்ளே இஞ்சி பூண்டு விழுது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து அடிப்பிடிக்க சான்ஸ் இருக்குது, அதனால் உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா இஞ்சி பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடிப்பிடிக்கும் நம்ம வதக்கும் போது, அதனால் உப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். முதல்ல உப்பு சேர்த்துனா தண்ணி விட்டுரும் வெங்காயம், அதனால தான் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம உப்பு மஞ்சத்தூள்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இப்போ வந்து இதுக்குள்ளே மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். அதாவது இந்த மிளகாய்த்தூள் வந்து தனியாத்தூள் மிக்ஸ் ஆனது, வெறும் மிளகாய் தனியாக மட்டும் அரைச்ச தூள் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் தனி மிளகாய்த்தூள் வச்சுருந்தீங்கன்னா அதை சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க, அப்போ சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ரா ஸ்மெல்லாம் போயிடுச்சு, நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதுக்குள்ளே கட் பண்ணி வச்சுருக்க காளானை சேர்த்துக்கலாம். 2 பேக்கெட் அளவுக்கு காளான் வந்து நல்லா ஒரு காளானை 2 துண்டாக கட் பண்ணி அதை எடுத்து வச்சுருந்தேன், அதை வந்து இதில் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இந்த மசாலாவோடு சேர்ந்து இந்த காளானை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். காளான் வந்து நல்லா வதங்கி வரணும். அதனால் இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அப்படியே மூடி போட்டு இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே வதக்கிக்கலாம். நடு நடுவில் ஓப்பன் பண்ணி மட்டும் நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் வந்து நம்ம அப்பப்போ பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேண்டாம்னா எண்ணெய் லிமிட்டடாக சேர்த்தாலே போதும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி இதை அப்படியே மூடி போட்டு விடலாம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. நம்ம உப்பு சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதுலேயே பார்த்திங்கன்னா நம்ம மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பாருங்கள், நல்லா தண்ணி விட்டு வந்திருக்கு. நம்ம தண்ணியே சுத்தமாக சேர்க்கலை, ஆனால் அந்த காளான்லேயே தண்ணி விட்டு வரும். பார்த்திங்கன்னா காளானும் நல்லா வதங்கி ஒரு 70லேருந்து 80% காளான் வந்து வெந்துடுச்சு.
வாசனை அப்படியே வீடே மணக்கும், தெருவே மணக்கும், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் நான்வெஜ் தான் செய்கிறோன்னு எல்லாருமே நினச்சிப்பாங்க. பாருங்கள், இப்போ தண்ணி லேசாக இது உள்ளே சேர்த்துட்டு அப்படியே மூடி போட்டு திரும்ப ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். மீதி இருக்கிறத எல்லாம் நல்லா வெந்து சேர்ந்து வந்துடும். கடைசியான ஃபைனல் டச் ஒன்று இருக்குது, அதையும் பார்க்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு 5 நிமிஷம் நடுவில் மட்டும் ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. இதுதான் ஃபைனல் டச். மிளகுத்தூள், பெப்பர் பொடி 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அடுத்ததாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகளை தூவிட்டு நல்லா கலந்து விட்டு இறக்கிக்கலாம். ஆற ஆற நல்லா கிரேவி திக்காயிடும். பெப்பர் பொடி, மிளகாய் தூள், அதுக்கப்புறம் பச்சை மிளகாயெல்லாம் சேர்க்குறோம். அதனால உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் எல்லாமே லிமிட்டடாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அது நல்லாயிருக்கும். இல்லைனா எல்லாத்தையும் தூக்கலாக சேர்த்துட்டிங்கன்னா காரம் அதிகமாகிடும். பாருங்கள், சூப்பரான கிரேவி ரெடி ஆகிடுச்சு. ஆற ஆற நல்லா திக்காயிடுச்சு. சாதம் சப்பாத்திக்குன்னு சூப்பராக இருக்குங்க. செய்யும் போதே பாதி காலி ஆயிடுச்சு, பாதி தான் இருக்குது. நீங்களும் இந்த ரெசிபியை மிஸ் பண்ணாமல் வீட்டில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சமையல் சூப்பர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.